கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு கோடி மதிப்பில் தார்சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நேரில் ஆய்வு செய்தார். கோவை சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி எழுபத்தி நான்காவது வார்டு ஜி எம் நகர் வீதி உள்பட பத்து வீதிகளுக்கு தார்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தார்சாலை அமைக்கும் பணிகளை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளருமான கார்த்திக் நேரில் சென்று ஆய்வு செய்தார். மேலும் கோவை மாநகராட்சி எழுபத்தி நான்காவது வார்டு ஜேம்ஸ் ஸ்கூல் பின்புறம் கோட்டைப்புதூர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பொதுமக்கள் குடிநீரில் சாக்கடை நீர் கலந்து துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்களுக்கு தொற்று நோய்கள் உட்பட பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் இருப்பதை சரி செய்து தரக் கோரியும், அப்பகுதியில் உள்ள மின் கம்பத்தில் மின் கம்பிகள் மிகவும் தாழ்வாக இருப்பதை மாற்றித்தரக் கோரியும் கேட்டுக் கொண்டனர். இதனையடுத்து உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் அவற்றை நிறைவேற்றித் தரப்படும் என்று உறுதியளித்தார். இந்த ஆய்வில் கார்த்திக் எம்எல்ஏ உடன் பொதுக்குழு உறுப்பினர் மு மா ச முருகன், சிங்காநல்லூர் மூன்றாவது பகுதி கழக பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா, வட்டக்கழக செயலாளர் மேகநாதன், பகுதி பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் கே கே நாகராஜ், அமானுல்லா, பாரதி நகர் செல்வம், பழனிசாமி, செல்வராஜ், அப்துல்லா, ரியாஸ் பாய், டைலர் மணி மற்றும் பொதுமக்கள், அந்த பகுதி திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
கோவை மாநகராட்சி எழுபத்தி நான்காவது வட்டம் ஜிஎம் நகர், வைரம் நகர், கோட்டைப்புதூர், காந்தி நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த நகர்கள் மட்டுமின்றி ராமநாதபுரம் பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய எழுபத்தி நான்காவது வட்டத்தில் பாரதிபுரம், முனுசாமி நகர், சிவராம் நகர், அதே போலவே கலைஞர் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில், சாவித்திரி நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நகர்களில் என்எஸ் கார்டன் உள்ளிட்ட பகுதிகள் நீண்ட நெடுங்காலமாக தார் சாலைகள் அமைக்கப்படாமல் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு மக்கள் அவதிக்குள்ளாகி வந்தார்கள். மழை காலங்களில் மக்கள் இந்த நகர்களில் நடந்து செல்ல முடியாத அளவுக்கு, வாகனத்தில் செல்ல முடியாத அளவுக்கு மிக மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும், அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருந்த அன்பு தலைவர் தளபதி அவர்களும் இது போன்ற அங்கீகாரமற்ற மனைப்பிரிவுகள் அதிகமாக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை மாநகரத்தில் மட்டும் அறநூறுக்கும் மேற்பட்ட லேஅவுட்டுகள் நகர்ப்பகுதிகள் அப்படி இருந்தன. அதே மாதிரி தான் இந்த நகர்ப்பகுதிகள் இருந்தன. அன்றைக்கு குறைந்த அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிற்கு முன்பு மனைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தால் சதுரடிக்கு ஒரு ரூபா, எண்பதுக்கு பிறகு மனைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தால் சதுரடிக்கு ஐந்து ரூபாய் என்று சொல்லி குறைந்த கட்டணத்தில் அன்றைக்கு இது போன்ற சாதாரண ஏழை எளிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் மனை பிரிவுகள் முறைப்படுத்தி கொடுக்கப்பட்டன. அப்படி முறைப்படுத்தி திமுக ஆட்சியில் கொடுத்த காரணத்தினால தான் இது போன்ற பகுதிகளில் தெருவிளக்கு, குடிநீர் பகிர்மான குழாய்கள், அதை போலவே முதல் கட்டமாக கற்சாலைகள், மண் சாலைகள் எல்லாம் அமைக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதரை ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட நாள் முதல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலிலே வெற்றி பெற்று முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரை மீது நடைபெற்ற விவாத கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு நான் ஜூன் மாதத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் உரையாற்றினேன். அப்பொழுது இந்த ஜிஎம் நகர் பகுதி அருகில் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சாவது வட்டத்தில் சாரமேடு உள்ளிட்ட இந்த ரெண்டு வட்டங்கள்லையும் எழுபத்தி நான்கு எழுபத்தைந்தாவது வட்டங்களில் மிகப்பெரிய அளவில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது என்று சொல்லி சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானமும் கவன ஈர்ப்பு தீர்மானமாக நான் கொடுத்திருக்கின்றேன். அதை போலவே வினாக்கள் நேரத்தில் பேசுவதற்கு கொடுத்திருந்தேன். இப்படி தொடர்ந்து மாநகராட்சியினுடைய ஆணையாளரை சட்டமன்றத்தில் கடிதம் கொடுத்ததோடு மட்டுமின்றி மாநகராட்சியினுடைய ஆணையாளரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை நேரடியாக சந்தித்து கடிதம் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் இந்த அரசு இந்த பகுதியிலே சாலைகளை போடாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தது. இப்பொழுது கூட கடைசியாக பிப்ரவரி மாதம் ஏழு மாத காலத்திற்கு முன்புறமாக முன்பாக இருக்கக்கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகர்களிலே சாலைகள் அமைக்க வேண்டும் என்று சொல்லி எழுபத்தி நான்காவது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் கலைஞர் நகர் பகுதியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் இந்த வார்டுக்குட்பட்ட பல்வேறு நகர் நலச்சங்க நிர்வாகிகள், தாய்மார்கள் அனைவரும் பங்கேற்கக்கூடிய அந்த போராட்டங்களை எல்லாம் நாங்கள் நடத்தினோம். அன்றைக்கு நடைபெற்ற போராட்டத்தில் எங்களை எல்லாம் கைது செய்து கொண்டு போய் மண்டபத்தில் வச்சு மாலையில் இரவு நேரத்தில் வந்து எங்களை விடுதலை பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து பல்வேறு கட்டங்களிலே இந்த மாநகராட்சியை வலியுறுத்தியதற்கு பிறகு இப்பொழுது சாலை பணியை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு போடப்படுகின்ற இந்த சாலை பணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு நகர்களுக்கு ஐம்பத்தஞ்சு தெருக்களிலே இந்த சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற நடைபெறுகிறது. எழுபத்தி நான்காவது வட்டத்தில் இந்த பணிகள் ஏற்கனவே ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பு போடப்பட வேண்டிய செய்ய வேண்டிய பணிகள் காலதாமதமாக நடக்கிறது. இனியும் காலம் தாழ்த்தாமல் மழை காலத்திற்குள்ளாக சாலைகளை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்று மாநகராட்சி நிர்வாகத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன்.